வவுனியாலேருந்து வந்த ஒரு ஆள் இஞ்சா கடற்கரையில் நிப்பாட்டுறேன்னு சொல்லி இஞ்சால வந்து கவுத்துட்டார். சில்ல இனிய காலை வணக்கம். பதிமூன்றாவது நாள் இனிதே தொடங்குது. இதில் எங்களை பொது மலசல கூடம் கழிப்பறை வசதிகள் இருக்குது. ஆனால் அதை பூட்டி வச்சுக்கிறீங்களே மன்னார் பிரதேச சபை, இதை ஒரு கவனத்தில் கொள்ளுங்க. இப்படி என்ன சம்பவம்னா வந்து நேற்று இதில் இந்த மேடு வீதியில் மேடு வச்சுருந்தவ அதில் வந்து எங்களுடைய ஏர் ஃபில்டர் வந்து தட்டுப்பட்டுட்டு பேசாலை மீன் மார்க்கெட்டுக்கு ஒரு போமெண்டு வந்திருக்கிறோம். என்ன மலிவா போகுதா மீன்? சரியான மலிவா? ஓகேங்க. என்னாச்சு?
நேற்று ஒரு வேளை தான் சாப்பிட்டாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்?
கீழே உடைஞ்சதால வந்து சத்தம் இல்லாமல் ஒரு வித்தியாசமா இருக்கு. என்னடா கத்துறீங்க? அது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெளிநாட்டு பறவைகள் வந்து இங்கே தேடி வரும் ஒரு சீசனுக்கு. என்ன செய்யறண்டே தெரியல சிஸ். பதினொன்றாம் நாள் இப்படி ஒரு சம்பவம் உண்டு. அதான் உடைச்சிட்டு அதுக்கு உள்ளுக்கு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை வர கடையில் திறந்திருக்க மாட்டாங்க. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு பன்னிரெண்டாம் நாள் இரவு நேரம். நாங்கள் இங்கே மன்னாரில் பேசாலை கடற்கரையில் நிற்கிறோம். நாங்கள் தலைமன்னாருக்கு போனாங்க. தலைமன்னார்லேயே இரவு தங்குவோம்னு பார்த்தாங்க. அங்கே வந்து லேட் ஆனபடியாக வந்து அப்படியே நாங்கள் பேசாலை நோக்கி வந்துட்டோம். இரவு இன்றைக்கு இரவு வந்து சமைக்கல எங்களோட நண்பர் வந்தபடியாக வந்து நாங்கள் கடையிலேயே அப்படியோ சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு இங்கே பேசாலை கடற்கரையில் நின்றாங்க. பேசாலை கடற்கரையில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அது அதுக்குரிய காரணம், அதுக்குரிய ஆள் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்
அதுக்குரிய நபர் இவர் தான். என்ன சம்பவம்டா, ஒரு ஒரு அரை
இறக்காதீங்க இறக்காதீங்க, நீங்க இறக்கி விட்டேன்.
அரை மணி அளவா எனக்கு மண்டேக்களால போச்சு. சரியா, இங்கால விட்டுனாங்க, அங்கால எந்த அவரு அங்கால காத்தோட்டமா இருக்க வேண்டாம். அது சரி, அது எங்க மண்ணுக்குள்ள புதைச்சிட்டு ராசாத்திய வெளியில எடுக்கப்பட்ட பாடு இருக்கே.
எவ்வளவு நேரம் சண்டை எடுக்க?
ஆஹ் அரை மணி மேலே ஆயிட்டு.
அந்த இடத்த காட்டிடுங்க.
புதைச்சதும் நான் தான், எடுத்ததும் நான் தான்.
ஓ சரி, நீங்க எல்லாம்
ஆனா பின்னுக்கு ஹெல்ப் பண்ண கண பேர் அஞ்சு பேரை, அதை மட்டும் ஏற்றுக்கொள்றேன்.
இங்க மன்னர் சப்ஸ்கிரைபர் பார்க்க வந்தப்ப இப்ப அவையிலையும் வச்சு தள்ள விட்டு அது பெரும்பாடா போயிட்டு ஏழா கட்டமா போயிட்டு. ப்ரோ இங்க வாங்க. அடுத்து இன்றைக்கு வந்து புதுசா எங்களோட இணைஞ்சிருக்கிற வந்து அருஸ்டின் ப்ரோ வந்து நாங்கள் எல்லாரும் தனிக்கட்டையா இருந்தாலும் இவர் வந்து கப்புள்ஸா இருந்தாலும் இவற்றை வைஃபை விட்டு இன்றைக்கு நாங்கள் தனி கொடுத்தரம் கொண்டு வந்துட்டோம்.
களைச்சு போயிடும் உண்மையா.
ப்ரோ இந்த பேச்சுலர்ஸ் லைஃபை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வைஃப் அடிச்சு வா வாண்டு வைஃப் அடிச்சு எத்தனை நேரம் வா வாண்டுட்டாங்க.
சொல்ல தெரியல. அப்படி சொல்லிட்டு வந்து வரும்போது
வரும்போது சொல்லிட்டு வந்தா இருந்தாலும் கோல் அடிச்சு எங்க நிக்கிற எங்க நிக்கிற சரியா? நல்ல ஃபன்னா போயிட்டு எப்படி போகுது எங்க லைஃப்? இது எப்படி இருக்கு?
ஒரு வேன்ல வந்து இவ்வளவு செய்யலாம்ன்றதை காட்டுறீங்க.
கேட்டேன்.
அடுத்தது இப்ப சொல்ல தெரியுமா?
இப்போ சில பேர் சொல்லுவீங்க தானே, வேனில் போகிறது ஈஸி, என்னடா திரியிறாங்க, படுக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, சமைக்கிறாங்க. இன்றைக்கு நீங்கள் ஒரு நாள் முழுக்க வந்து எங்களோட நின்றுருக்கீங்க. கூட அனுபவம் என்ன மாதிரி இருந்தது?
அனுபவம்ன்றது இப்போ வேணுன்றாலும் நம்ம டக்கு டக்குன்ற இடத்துக்கு மூவ் ஆகிக்கலாம். அது ஒன்று.
ஆ
இப்போ வேறு எதுனா இப்போ நான் பைக்கில் போகிறேனே சொல்கிறேன், டக்குன்னு சாமான் எடுத்து வைக்கணும், பேக் பண்ணணும் அப்படிலாம் கணக்கு வேலைகள் இருக்குது.
ஆ போகிறோம். இது எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை.
உள்ளுக்குள்ள டக்கு டக்குன்னு டக்குன்னு குயிக்காக எல்லா இடமும் போய்க்கொள்ள குயிக்காக இருக்கு.
ஆ ஆ இன்னொரு பிரச்சனை இருக்கு, அது நாளைக்கு விடிய தான் உங்களுக்கு தெரியும். சரி, எங்கால நண்பர் வந்து ஒரு கெஸ் பண்ணிருக்கீங்க.
ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டேன்.
நாளை விடிய என்னன்னு நாங்க நாளை சொல்றோம். சரி, பேசாலை கற்கிற இங்கால இருக்கு. இருளன்றபடியா வந்து தெரியல. இப்ப எங்கட பொருட்கள் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு ஐந்து பேர் இன்றைக்கு வந்து இரவு ஐந்து பேர் வந்து இப்படி படுக்க போறோம். சில வேளை இஞ்சால கேம்பிங் போறதா கிடைச்சோம். ஆனா வடிவா படுக்கலாம். பிரைவசி இல்லை, அங்கால ஒரு ஆள், இங்கால ஒரு ஆள், பின்னால மூன்று பேர் வந்து வடிவா படுக்கலாம். இன்றைய நாள் இப்படியே போகுது. அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டுங்க. நாளைய காலை பொழுது என்ன மாதிரி விடியுது என்றது நாட்கள் வந்து நல்ல ஸ்பீடாக ஓடிக்கொண்டிருக்கிறது வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்கு. ஒன்பது மணி ஆகும், அதுக்கிடையில பார்த்தா அஞ்சு மணி ஆயிரும். சரி, பார்ப்போம் தொடர்ந்தும் நாளைக்கு.
ஆமா, என்ன விடிஞ்சது மட்டும் தான் தெரியுமா? நான் இருட்டிட்டு.
இருட்டிட்டேன். ஆனா இருட்டுற நேரம் ஒரு சம்பவம் ஒன்று செய்துட்டார் வவுனியாவில இருந்து பார்த்து. சரி, நாளை பதிமூன்றாம் நாள் என்ன மாதிரி தொடங்குதுன்றது அப்படியே பாருங்க. இனி அந்த வீடியோ எல்லாம் எடிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டு இதுக்கு பிறகுதான் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதுக்கு முதல் நடந்த சம்பவம் எங்களோட ராசாத்தி என்ன பாடுபடுத்தினவங்கன்றதை அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டு நாளைக்கு நடக்கிற சம்பவங்களை பாருங்க.
ராசத்தி என்ன இடத்துல
சால பீச் அடியில் நிப்பாட்டுவோம்னு வந்தது. நான் அங்கால பக்கத்தில் நிப்பாட்ட இங்கால ஒரு ஆள், இந்த வவுனியா வவுனியாலேருந்து வந்த ஒரு ஆள் இந்த கடற்கரையில் நிப்பாட்டுறேன்னு சொல்லி இஞ்சால வந்து கவுத்துட்டார். சில்லவெல்லாம் புதாச்சிட்டு சரியோ. இப்போ இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு.
இதுலயே சுத்திக்கிட்டு இருக்கு.
இங்கால தான்
வேற காணானே
இங்கால நண்பர்கள் வந்து உதவி செய்து கொண்டிருங்க.
இதை வச்சுட்டு வைங்க.
அது வைக்க தேவையில்லை.
இதை வச்சுட்டு வைங்க.
லைட்டாக அதை பிடிச்சி தூக்குவோம். இங்கே சேர்த்து தூக்கலாம்.
தூக்கலாம் தானே?
இப்படி தூக்கி
இங்கால நண்பர்கள் வந்து உதவி செய்து கொண்டிருக்கணும்.
ரைட், ஓகே.
இப்போ இதை வெளியில்
நீங்க எல்லாரும் இந்த பக்கம் மட்டும் ப்ரெஷரை கொடுங்க.
செய்கிற எல்லாம் செய்துட்டு சொல்லுங்க. இவ்வளோ மண் இருக்கு,
சரி, ஓகே ஓகே.
இந்த பக்கமே பிடிச்சிருங்க.
அது சில்லு தூ சூக்காரா வேன் தான் தூக்கப்படும்.
இல்ல தூக்கி வச்சாதான் ஏறும் ஒரு மாதிரி.
சரிங்க மேடம், அது புதைஞ்சு கொண்டு மண் புதைஞ்சு கொண்டு இல்லை இருக்கு.
சரி, கொஞ்சம் தள்ளி கொடுத்தா பலகை ஏறும். அதை நீட்டு பலகை இங்கேயும் பலகை வச்சாச்சு. நல்லா உள்ள தள்ளி.
அவ்வளோதான். டக்குன்னு தள்ளி மேலே பழைய எடுத்துட்டோம்னா போயிடும்.
கை கொடுத்தாங்க.
ரெடியா? அந்த பக்கம் ரெடியா?
ஓ ஓ ரைட் ரைட்.
ரெடியா? இந்த
போம்
போம் போம் போம் போம் ஒரு ஒரு வச்சுட்டு
பரவாயில்ல பரவாயில்ல.
ஒன்றும் மரம் வைக்கிறது இல்லை. விமானங்கள் இருக்கிற கட்டைகள்ல போய் வைக்கிறது இல்லை. இது கொஞ்சம் டயர் டயர்
யாரு புவனேசனா?
அண்ணா
கல்லு வச்சுட்டு தூக்கி தூக்கிட்டு தான் வரணும்.
தூக்கி
அண்ணா நீங்க கயனண்ணா, நீங்க இங்க வைக்கணும். கயனண்ணா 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 நீங்க பின்னால தள்ளுங்க. கல்லு வச்சா வராதண்ணா.
கல்லு கல்லு வைக்காங்க. பழகை கல்லு வச்சா ஏறாது.
அண்ணா கல்லு வைக்காங்க. கயனண்ணா இங்கே பின்னால தள்ளுங்க.
பலகையை ஃபுல்லாக வைங்க.
ப்ரோ துவச்சி கொண்டா
பலகை வர வைங்களேன்.
பக்கத்துல பழக வச்சுட்டு அந்த ஓகே ஓகே எடுங்க எடுங்க. ஓ எடுங்க. கையை வேணாமா?
பலகையில
இது கல்றக்கா நான் பிடிச்சிருக்கேன்.
சோதனை மேல் சோதனை.
ஆறு புவனேசனா கல் எங்க வைக்கணும்? கல்லு வைக்க கல்லு வச்சா போனேசனா போறங்க. ஓமோ ஓ
சரியா?
சில
இல்ல ரொம்ப பிரிவுல தூக்காம தள்ளி
இல்ல தூக்கி போட்டு கூட வலிக்குமாண்ணா? கல் ஏதாவது வச்சா வேணும்.
இல்ல சொக்கச்சோடாங்க வேற சொல்லுகிறாங்க.
இல்லை எஞ்ச நீங்கள் ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை, நியூட்ரலாக விடுங்க, தள்ளுங்க. லைட்டாக இருக்கா தள்ளுவோம், எல்லாரும் சேர்ந்து தள்ளுவோம்.
அண்ணா எல்லாம் இருக்கும்
பள்ளத்துல இருக்குடா.
உருளாது.
உருளாது. போனேசண்ணா ஒருக்கா தள்ளு.
தள்ளுவோமா?
நீங்க ஸ்டார்ட் அடிங்க.
என்ன இருக்காவா?
ஓ
ஃபர்ஸ்ட் இயரா ரிவர்ஸா?
நீள மரம் காட்டத்தால இல்ல நீளம் நல்ல சோங்க மரம் வந்து சசியில போட்டு இப்படி கண்டில்ல
ஃபர்ஸ்ட்ல போட்டு முன்னுக்கு கடுங்க அண்ணா. தூக்க தேவையில்லை ப்ரோ, தூக்க தேவையில்லை. இந்த சைடு தள்ளுவோம் ஒரே ஒருக்கா லாஸ்ட் பையன் கயனண்ணா.
தள்ளுங்க.
அண்ணா எல்லாம் தூக்க தூக்க தேவையில்லை, தூக்க தேவையில்லை.
இதுக்கு பாறை பாறை எடுக்கணும்.
ரைட்டா?
தூக்கினா ஓகேயா?
ஆ ஓ பாறை
போனேசன் அடுங்க. எல்லாம் தள்ளா தள்ளு, எல்லாம் தள்ளலாம்.
ஆ
தள்ளு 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 தள்ளு. ஓ தள்ளு
ஓ விட
எடுங்க எடுங்க
தள்ளு தள்ளு. இல்ல இல்ல ஏறி ஏறி தள்ளு தள்ளு தள்ளு.
எடுங்க எடுங்க வேற.
அப்படியே அப்படியே எடுங்க மேல.
ஒரு மாதிரி எடுத்தாச்சு. ஓ அப்பாடா சிவ சிவா. இதில் இவ்வளோத்துக்கு வந்து புதஞ்சிச்சு ப்ரோ. எவ்வளோ பெரிய போராட்டம் வேட்ட அப்போ சொல்கிறீங்களா மண் மண்ணுன்னு. இங்கே இவை இதெல்லாம் வச்சு இங்கே நண்பர்கள் நல்லபடியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதே விடியண்டா நாங்கள் மூன்று பேரும் சரி முக்கி இருப்போம். அது ஆட்டோ
அந்த அதுல தரவு மாதிரி ஒண்ணு
ஆ
சைட்ல நிப்பாட்டி நின்னது.
இனிய காலை வணக்கம். பதிமூன்றாவது நாள் இனிதே தொடங்குது. இங்கால பேசாலை கடற்கரையில் வந்து நாங்கள் தரிச்சிட்டு வந்து இரவு தங்கினாங்கள். ஆனால் பேசாலை கடற்கரை சரியான ஒரு பரபரப்பாக தான் காணப்படுது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் விடியவே வந்து எக்கச்சக்க போட்டுகள் எல்லாமே வந்து கடலுக்கு வலிக்கிட்டுது. அப்படியே வரிசை வரிசையாக வந்து வலிக்கிடுது. மீன் பிடிக்கு வந்து இந்த பேசாலை வந்து நல்ல பிரசித்தி பெற்ற உண்டு. இப்போ நாங்கள் மீன் பிடிச்சிட்டு வந்த பிறகு இங்கே கொண்டு வந்து பிரிச்சினோம்னா உங்களுக்கும் காட்டுவோம். அதோட இந்த டென்ட் இருக்குது தானே, இதில் வந்து கஜனும் புவனேஷ் அண்ணாவும் வந்து தங்கியிருக்கணும். நாங்கள் இங்கே வேனில் வந்து அப்படியோ படுத்து நாங்கள் எங்களோட வந்த அரிஸ்டின் ப்ரோவும் வந்து இதெல்லாம் படுத்துட்டுருக்கிறார். எங்கள் ஆளை காணல. ப்ரோ எழும்பிட்டீங்களா ப்ரோ? ஏன் ப்ரோ நித்திர வர இல்லையா?
இல்லை இல்லை, நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? நித்திர கொள்ளக்கூடியவன் இருந்ததா? வளமையாக வேலை கிளம்பிடுவீங்க.
மணி கடற்கரை காத்துக்கு கொஞ்சம்.
ஓகே ப்ரோ, அதான் வேலைக்கு அனுப்பிடுறது. கடற்கரைக்காத அதோட போட்டு அந்த சத்தம் தான் பிரிக்குது. அடுத்தடுத்து போட்டுகள் அப்படியே போய் கொண்டிருக்கு. இப்போ இது வரைக்குமே நாங்கள் ஒரு நாளும் பெருசாக ஃபீல் பண்ணினேன் இல்லை, இதுக்கு வந்து ஏசி இல்லை, ஏசி பிரச்சனையாக இல்லைன்ட்டு. ஏசி இல்லாட்டியும் வந்து இந்த காற்று இருக்கிறபடியாக வந்து பிரச்சனை இல்லை. அதோட இந்த பின்னாலையெல்லாம் திறந்து விட்டு தான் போனாங்க. ஒருத்தருமே வந்து எங்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கல, எந்த வித தொந்தரவும் கொடுக்கல. பார்த்து பார்த்துட்டு இங்கால போனவன். இங்கால வந்து ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தான் இங்கால இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியுமே. அதோட சூரிய உதயம் பார்க்கலாம் இந்த கடற்கரையில். பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியுது, செவ்வானம் தெரியுது. சூரிய உதயத்தை நீங்கள் பார்க்கலாம். ராசாத்தி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இவையல் தங்கினவ. ஏன் நீங்கள் எதில் தங்கினீங்க?
நல்லா காத்தோட்டமாக இருந்தது.
நல்லா காத்தனமாக இருந்தேன். கடற்கரையில் ஒரு கேம்பிங் போடணும்னுட்டு டென்ட் சும்மா கிடந்தது. இன்றைக்கு தான் டென்ட் போட்டவ. பிளேண்டி வைக்கல ஓகே அப்படின்னு கணக்கு போட்டு எக்கச்சக்க போட்டுகள் போட்டு மீன் கொண்டு வந்ததோ இல்லையோ தெரியல என்ன.
ஆனால் விடிய இப்போ வெக்கையாக போயிடுச்சு. இரவு குளிர்வாக இருந்துச்சு. இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு போனவங்க கொண்டு வந்திருப்பாங்க.
ஆனால் அங்கால அந்த வாடியில் தான் இருக்கு.
நாங்கள் வாடியில் போய் பார்த்தா தெரியும்.
நடந்து போகலாமா?
போ பார்ப்போமா
இல்லை, அதுக்கு வாடிக்கு இதில் போவோம். வலிக்கிட்டு அப்படியே போய்க்க மீனை வேண்டிட்டு போவோம்.
வாகனத்தில் அவ வலிக்கிட்டு போய் போவோம்.
இங்கே கடற்கரையில் வந்து குளிக்க வேண்டாம்னு சொன்னவன். ஏன்னா வந்து ஜெல்லி ஃபிஷ் இருக்குமாம், அந்த ஏதோ சொன்ன நெருப்பு மாதிரி கொதிக்கிற மாதிரி இருக்கும், இங்கே குளிக்க வேண்டாம்ன்ற மாதிரி சொல்லிச்சுன்னா இப்போ ஊர் மக்கள் சொல்கிறத நாங்கள் கட்டாயமே வந்து கேட்கணும்.
இந்த ஜெல்லி
எக்கச்சக்க வள்ளங்கள் வந்து விடிய போச்சு. ஆனால் நான் இங்கே இங்கால பக்கம் தான் வருமென்னு பார்த்தா இங்கால பக்கம் பெருசாக வரையில, எல்லாமே வந்து அங்கால பக்கம் தான் போயிருக்கு. இந்த கடலும் குளிக்கக்கூடிய மாதிரி இல்லை, பெருங்கடல் ஒரு கொஞ்சத்துலேயே வந்து தாக்குற மாதிரியே இருக்குது. இல்லை பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கிடக்கு. இதெல்லாம் முதல் வடிவுக்கு வைக்கிறதுக்கு மீன் தொட்டி காசு கொடுத்து பண்ணுறோம் நாங்கள். இது நார்மலாக இந்த கடற்கரையிலேயே கிடக்கு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக வந்து அடுத்தடுத்து அந்த பூசைகள் வைக்கிற இது வந்து கேட்டுக்கொண்டே இருக்குது. அஞ்சு மணிக்கு தொடங்கினது இது மட்டுமே வந்து கேட்டுக்கொண்டிருக்கு. ஏன்னா எக்கச்சக்க சர்ச் வந்து இருக்கிறபடியாக வந்து பூசைகள் வைக்கிறத கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால வாடியில் உங்களுக்கு மீன் காட்டுவோம்டா, மீன் கிடைக்குது இல்லையே. சரி பார்ப்போம், இப்போ நாங்கள் போய்க்கையாவது காட்டிக்கொள்ளுவோம். இந்த நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இங்கால பொது மலசல கூடம், கழிப்பறை வசதிகள் இருக்குது. ஆனால் அதை பூட்டி வச்சுக்கிறீங்களே மன்னார் பிரதேச சபை, இதை ஒரு கவனத்தில் கொள்ளுங்க. இப்படி சுற்றுலா பயணிகள் வந்தால் அது பாவிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி செய்யுங்க. அதோட நாங்கள் இங்கே பின்னால் தான் அந்த ஹோட்டல்காரர் இருக்கிறோம் தானே, அவையில தான் வந்து குளிக்கிறதுக்கும் வாஷ் ரூம் யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து கேட்டிருக்கிறோம். அவையிலும் அனுமதி தந்திருக்கணும். இதில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கான். மலிவா போகுதா மீன்?
போமண்ணா போம்.
சரியான மலிவா?
ஓ சரியான
ஓகே ஓகே. இந்த பேசாலை தான் நீங்கள் மீன் பிடிக்கு ஃபேமஸான இடம்னு சொன்னாங்க.
போமா.
அதான் நாங்கள் நாங்கள் வந்து இலங்கை ஃபுல்லாக போயிட்டு வரோம் நூற்றி இருபது நாட்கள்.
ஆ
எவ்வளோ போகுது இறால் கனவா எல்லாம்?
இறால் பல்காவா இறால் அறுநூற்றம்பது போகுது.
அறுநூற்றம்பது ரூபா. ஆ பரவாயில்ல ப்ரோ, இன்றைக்கு போட்டு சாப்பிடுவோம் இப்போ.
அறுநூற்றம்பது கிலோ
ஐட்டமாக போய்க்கலாம்.
ஆ அங்கே ரெண்டா ரெண்டாயிரம் ரூபா எப்படி போகும்?
பல்கா ரெண்டாயிரம் முத போச்சு விலை, இப்போ பெருசா இல்லை.
ஆ ஓகே ஓகே சரி. அப்போ இன்றைக்கு இங்கே மீன் வேண்டி சமைக்கிறோம்.
பல்குண்டா பத்து கிலோ அஞ்சு கிலோ வேணுமா?
இல்லை இல்லை, நீங்கள் எப்படி தான் தருவாங்க உங்களுக்கு.
ரைட், நன்றி அண்ணா.
ஆமாண்ணா.
ஆ காலை உணவு இங்கால பிஸ்கெட், லைட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று அடித்தா நல்லா இருக்கும். என்ன
டிஃபின்
இதை பார்க்க எனக்கு ஒரு ஞாபகம் கொண்டு வருது.
சொல்லுங்க.
டயட் என்னாச்சு?
இப்படி சொல்லி நாங்கள் ஒரு நாள் டயட்னு சொல்லி உடற்பயிற்சி செய்கிறோம்.
ஓகே ஓகேங்க என்னாச்சு?
நேற்று ஒரு வேளை தான் சாப்பிட்டாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? விடிய கஞ்சி, இரவுக்கு கொத்து.
ஆ
சொல்லுங்க.
இடையில லஸ்ஸி குடிச்சது,
ம்
ஓ மெயின் ஃபுட்டுன்னு சொல்லுங்க, சாப்பாடுன்னு சொல்லுங்க.
மற்றது
நீங்கள் என்ன நீங்கள் தானே?
லஸ்ஸி குடிச்சாங்க, கஞ்சி
சரி, நீங்கள் நடக்க இப்போ அந்த கதையில் நடக்க வழிகிட்ட நீங்கள் நடக்கிற வழிகிட்ட என்னாச்சு?
மச்சான் சாப்பிட்டாங்க.
நாங்கள் நேற்று புஷ்அப் தெரிஞ்சாங்க. இன்றைக்கு ஏதாவது செய்வோம், மலை ஏறுவோம், நீந்துவோம்,
இல்லை இல்லை இல்லை, swimming swimming
மன்னார்ல மலையேற போயிடுவோம் மதியம்.
swimming swimming swimming.
நீந்துவோம். எல்லாத்தையும் குறையா பார்க்க கூடாது. அன்றைக்கு ரெண்டு மலை ஏறினாங்க, இன்றைக்கு நீந்துவோம்.
ஆ சரி, நீ இது நல்லா விடுவீங்களா நீங்கள்? உங்களை நம்பி என்ன நடக்கணும்?
என்னம்மா கம்பி கட்டுற கதையெல்லாம்
நீங்க நட
ஹோட்டல்லாம் எங்களுக்கு வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு விட்டுருக்கணும். நன்றி நன்றி நன்றி. ராசாத்தி அங்கே நிற்கிது பாருங்க ராசாஜி, அங்கால பின்னால் கடற்கரை. என்ன சம்பவம்னா வந்து நேற்று இதில் இந்த மேடு வீதியில் மேடு வச்சுருந்தவ அதில் வந்து எங்களுடைய ஏர் ஃபில்டர் வந்து தட்டுப்பட்டுட்டு இஞ்சால உடைஞ்சிட்டு அதோட நேற்றும் புதஞ்சது தானே. இது என்ன சம்பவம்னா இது கட்டாயம் பார்க்கணும். பார்க்காட்டி வந்து இது ஒரு உயிர் நாடின்னு சொல்கிறவ ஏர் ஃபில்டர் இல்லை இல்லாட்டி இன்ஜினே வந்து பிரச்சனைக்குரிய மாதிரி ஆக்கிடும். இந்த அச்சில் வந்து நிற்கவே இல்லை. இனி இதை வவுனியாவில் கொண்டே தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இஞ்சால கராஜ் இருந்தால் ஒருக்கா பார்ப்போம். இப்படி உடைஞ்சிருக்கு பாருங்க. சோதனை மேல் சோதனை. வெளிக்கிட்டு பதிமூன்றாவது நாளில் ராசாத்திக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. கட்டாயம் இனி கராஜுக்கு போதான் வேணும். கராஜுக்கு போகாட்டி ஒன்றுமே செய்து கொள்ள முடியாமல் இருக்கும். இது அதையும் பார்க்காம நாங்கள் ஓடிக்கொண்டு போனோம்னா வந்து ராசாத்தி ஒரு நேரத்தில் வந்து ஓடாமல் விட்டுரும். கட்டாயம் அதை போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்க,
அதான் உடைச்சிட்டு அதுக்கு உள்ளுக்க
யாரு பபுள் சஞ்ச் அப்படின்னாது
என்ன செய்யலாம்?
கொஞ்சம் விருதுல போட்டு விட்டாங்க, கால் உழக்கு.
உள்ளு குடிச்சிட்டா.
ம்
ஓ, இது வளைச்சேன்னு.
ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை வர கடையில் திறந்துருக்க மாட்டாங்க.
ம்,
எங்கள் வவுனியாலாம் பார்க்கலாம் வேணா.
மௌனியா தான் என்ன அப்படியே மெதுவா டேப் பண்ண வேண்டி ஆலசின் டேப் பண்ண வேண்டி இது ஃபுல்லாக அடிப்போம்.
ஆ
ஃபுல்லாகிடும்.
எது ஃபுல்லா
இந்த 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 துண்டு
எது உடைச்சிட்டு?
இல்லை, இது உடைச்சிட்டு இதுக்கால யார் இஞ்சி இதுக்கால இன்ஜினுக்கு போகணும்.
ஆ
இதில் லீக் இருந்தால் டஸ்ட் போகும் இல்லை.
ஆ ஆ
ம், இதுக்கால இப்போ யார் கிளீனர் நிற்கிது உள்ள தெரியும்.
ஆ
அதால காற்று டஸ்ட்டை கொண்டு போகாமல் இதுக்கால வரும். இதுக்கு டேப் அடிச்ச மாட்டாது.
இன்றைக்கு நேராக வவுனியா விடுவோம் பார்.
அது உங்கள் சாய்ஸ்.
சரி பார்ப்போம், இன்றைக்கு பார்த்து. கீழே உடைஞ்சதால் வந்து சத்தம் இல்லாமல் ஒரு வித்தியாசமாக இருக்குது. கட்டாயமே காட்டணும். இப்போ நாங்கள் இந்த பயணத்துலேருந்து இதில் இந்த இடத்துல இருந்து வலிக்கிறோம். அடுத்ததாக இங்கால பேசால மீன் மார்க்கெட்டுக்கு போய் மீன்கள் மலிவாக இருந்தால் மீன் வேண்டி சமைக்கிற பிளான். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படியே வலிக்கிடுவோம். பேசாலை மீன் மார்க்கெட்டுக்கு ஒரு போமண்டு வந்துருக்கிறோம். ஏன்னா வந்து மீன்கள் எல்லாம் வந்து சரியான மலிவுன்னு சொன்னவன். இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொன்னவன். பாப்போம் என்ன மாதிரி விலைகள் இருக்குது அண்டு நாங்களும் இன்றைக்கு வேண்டி சமைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சமைக்கலாம். நேராக வாடிக்கு தான் போகலாம்னு பார்த்தோம். ஆனால் வாடியிலேருந்து எல்லாம் இங்கே வந்துட்டேன்னு சொன்னவன்.
இது வந்து சின்ன ஒரு மீன் சந்தையாக தான் இருக்குது. இன்றைக்கு ஞாயிறு ரெண்டபடியாக வந்து பெருசாக ஆட்கள் போகல, அதனால் பெருசாக மீன்களும் இல்லை, சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. அதனால் நாங்கள் மன்னாருக்கு போவோம். என்ன மன்னாருக்கு நேராக வலிக்கிறோம். என்னடா கத்துறீங்க? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஒன்று செய்வோமா? வாரீங்களா எங்களோட? அப்படி போவோம். ஆ போவோமா? ஆ என்ன அல்டா பாய்ஸ். இதில் வந்து படியங்கள் வந்து பார்த்தவங்க இங்கே ஞாயிறு ரெண்டபடியாக வந்து கூடுதலான எல்லாமே வந்து பூட்டு. நாங்கள் பேசாலேருந்து மன்னார் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னா வந்து எங்களுடைய ராசாத்திக்கு வந்து அந்த ஏர் ஃபில்டர் அடிச்சுட்டு விடிய உடைச்சிட்டு அதுவும் கட்டாயம் செய்யணும். அதோட ஞாயிறு ரெண்டபடியாக வந்து கூடுதலான ஆட்கள் பெருசாக இல்லை, எல்லா கடைகளும் போட்டு. அதோட இங்கே முக்கால்வாசி கிறிஸ்டியன் அண்டபடியாக வந்து எல்லாரும் மடு தேவாலயத்துக்கு போயிருக்கணும். அதோட இன்றைக்கு சேர்ச் அண்டபடியாக வந்து பெருசாக ஒரு வேலைக்கும் போகலை. ஏன்னா மீன் வாடி கூட நாங்கள் போய் பார்த்து நாங்கள் வாடியில் பெருசாக ஆட்களே காணல, மீன்களும் பெருசாக கிடைக்கல. அதனால் தலைமன்ன மன்னாருக்கு போங்கன்னு சொல்லிச்சுன்னா மன்னாரில் போய் பார்ப்போம். ஏதாவது ஒரு கராஜ் திறந்திருந்தால் வந்து எங்களுக்கு லக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா ராசாத்தி எப்படியோ ஏர் ஃபில்டர் உடைச்சதோடய அப்படியே நாங்கள் ஓடிக்கொண்டு இருந்தோம்னா வந்து இன்ஜினுக்கு பெரிய பாதிப்பு வருமென்று சொல்லிக்கணும். அதனால் கட்டாயம் செய்யணும். ஏர் ஃபில்டர் ஆகலும் சரியாக கீழே இருக்கிறபடியாக வந்து சின்ன ஒரு இது வரைக்கும் அப்படியோ அடிபடுது. பார்ப்போம் அதுக்கான ஏதாவது தீர்வு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் மன்னார் நோக்கி அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். ஒரு கராஜ் ஒன்று திறந்திருக்கிற மாதிரி இருக்குது. அதில் விசாரிக்க போய் கொண்டிருக்கணும். செய்வினமோ இல்லையோன்னு தெரியல, பார்ப்போம். செய்ய மாட்டினம் போல தான் கிடக்கு. அது அது பூட்டி கிடக்கு. என்ன செய்கிறேன்னே தெரியல சிஸ். பதினொன்றாம் நாள் இப்படி ஒரு சம்பவம் உண்டு. இனி இதோட ஓடியும் தெரியல. அது கட்டாயம் செய்யத்தான் வேணும். செய்யாட்டி வந்து ஆகலும் பிரச்சனை கொடுத்துரும். ஏர் ஃபில்டர், மற்றது தண்ணி, ஆயில், இந்த மூன்று தான் வந்து உயிர் நாடி. இந்த மூன்றையும் தான் பாருங்கன்னு சொன்னது. ஆனால் ஏ அந்த பள்ளத்துக்குள்ள இதாகிட்டு அது ஆகலம் பதிவாக கிடந்தது.
என்னன்னு உடைஞ்சது நேற்றா? ஆ
அந்த கம்பி ஒன்று வெளியில் வந்துருந்தல்ல, அந்த கம்பி அடித்து அது அப்படியோ இதாகிட்டு.
ஓ ஓ ஓட்டை.
சிஸ் பாவம் ஏர் ஃபில்டருக்கு ஏதாவது வழிமுறை செய்யணும். சத்தம் வந்து பயங்கரமாக அந்த ஒரு அடைச்ச சத்தமாக அப்படியே வந்து கொண்டிருக்கு. அந்த இன்ஜினுக்கு போகிற ஏரை வந்து அது க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து ஏருக்கு டஸ்ட்டாக போய் நான் வந்து இன்ஜினே வந்து பழுதாக போயிடுமென்னு சொல்லிங்கன்னா பாவம். இதில் வந்து பார்க்குறாரு, ஆனால் இன்றைக்கு செய்தி இல்லாத ஆட்கள் இல்லைன்ற மாதிரி சொல்கிறார். என்ன செய்கிறேன்னே தெரியலை. கயன் ராசாத்திக்கு இப்படி ஒன்று நாயிட்டு கயன் ராசாத்திக்கு இப்படி ஒன்று ஆயிட்டு
ලොක් එකක් තියෙනවා ඇතුලේ.
ෆිල්ටරේ තියෙනවනේ ඇතුලේ, බය වෙන්න දෙයක් නැහැ.
ඔව් ෆිල්ටර් එක ගලවන්නේ.
அது பயப்பட வேண்டாம், ஃபில்டர் இருக்கு,
ෆිල්ටර් එකේ ලොක්
ගැනුලා
சரியா
කරලා තියෙනවා.
වැටෙන්නෙත් නෑ.
வேலை செய்யுது. அந்த சத்தம் கேட்டால் தான் பிரச்சனைன்னு
ඔව් වෙනවා.
කොහාටද යන්න
சொல்கிறேன்.
சத்தம் கேட்குது.
ඕනේ?
சத்தம் பண்ண அந்த இன்ஜின் கெட்டு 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 கிட்டு
ඊ මේ ශ්‍රී ලංකාව පුරා ඇවිදිනවා මේ වාහනේ.
எனக்கு கேட்குது.
அப்படி கேட்குதா?
මේක අපි ගෙදර වගේ හදලා තියෙනවා.
ம் ඔක්කොම ලංකාවට බයින්ඩ යනවා.
මේ රාන්දේ අනේ
ඔක්කොම යනවා.
நடந்தது.
බයින්ද යනවා.
அடா அவங்கள இதுல சொல்லி சொல்லி பழகிட்டு
அதான்.
සම්පූර්ණම අතුල හදලා තියෙන්නේ නේ. මේවා ඉස්සර අපේ පැත්තේ තමයි වැඩියෙන් තිබුණේ.
මේ වාහනේ ඒ තමයි ගත්තේ අපි. කොයිද කුරුණෑගල ගත්තේ. අපේ පැත්තේ මේ කරවැන් ගන්න නෑනේ.
ඔයාලා කොහෙද?
යාපනේ.
වටේම යනවා.
ඔව්.
ඔයාලට සිංහල දන්නේ?
நேற்று வந்து பாத்தீங்கன்னா இதுல கீழே
දැන් පුරුදු වුණා තමයි සිංහල.
මේ මේ වවුනියා වවුනියා
ආ ඉතින් ෆ්ලමින්ගෝස්.
அடி விழுந்துட்டு அடி விழுந்ததால
இங்கே அண்ணா கேளுங்க, இங்கே ட்ரை பண்ணி பூட்டி தர சொல்லுங்க.
අර දැන් சொல்றாரு நாளைக்கு போட்டு மட்டும் கேட்கிறாரு.
ஆ நாளைக்கு நாங்கள் நிற்க மாட்டோமே.
ඒ தெரியுமா இன்றைக்கு කලට ඔත්තරම් ඉල්ල பிரச்சனை.
ஆ இப்போ
அது பிரச்சனை இல்லை, சத்தம் கொஞ்சம் கூட கேட்குமா.
கட்டுறதுக்கே இயலாது.
இப்போ நாளைக்கு போயிட்டு வேற வந்து செய்யலாமா?
எத்தனை மணிக்கு நீங்க வாரீங்க?
இங்க பக்கத்துல நீங்க இப்ப என்ன பிரச்சனை அலஸ்டின்?
விடிய எட்டு மணி.
ஏர் கிளீனர்னு அந்த ஏர் வந்து இது வந்து கலண்டு வரையில.
ம் சரி, அப்போ நாளை விடிய செய்துட்டு போவோம்.
அப்ப ஏர் கிளீனர் ஓ ஒர்க் ஆகுது.
ஒரேடி அங்கேயே செய்துட்டு போவோம். சரி.
சத்தம் இந்த மூடி வழியால வந்தபடியா சத்தம் கூட கேட்கும்.
இன்னைக்கு எங்கேயாச்சும் இந்த இந்த ஒன் ஹவர்ல சுத்தி
அங்க பிளமிங்கோஸ்
ஆ
நேரத்தோட வாங்க, கலட்டி செஞ்சு தரேன்.
வந்திருக்கு.
நாளைக்கு விடிய வரோம். ஓகே.
அது ஜூம் பண்ணி பாப்போமா யாருக்கா பிளமிங்கோஸ விட்டு பாப்போமா?
இதில் சந்தோஷப்பட்டு நாங்கள் ஞாயிறு வந்திருக்கிறாருண்டு. ஆனால் செய்ய செய்ய முடியாத நிலை.
அப்ப எட்ட உதய கரம்பு மே වැඩේ. හරිද? Thank you.
பாப்போம், நாளைக்கு தான் செய்யணுமா? நாளைக்கும் இதே கராச்சிக்கு தான் செய்யணும்.
ඔස්ට්‍රේලියන් පර වන්ද.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெளிநாட்டு பறவைகள் வந்து இங்கே தேடி வரும் ஒரு சீசனுக்கு தங்களுடைய இனத்தை பெருக்கிறக்காண்டி கூட்டம் கூட்டமாக தான் இந்த பறவைகள் எல்லாமே வந்து இடம் பெயரும் நாடு விட்டு நாடு. இப்போ வந்து நாங்கள் இலங்கைக்குள்ளேயே இவ்வளோ சுற்றி திரியிற எவ்வளோ அலுப்பண்டு பாருங்க. ஆனால் இதுகள் எல்லாமே வந்து எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து நாடு விட்டு நாடு வந்து தன்னுடைய இனத்தை பிறக்கிறதுக்காண்டி இப்படி சீசனுக்கு சீசன் மாறி திரியும். இதில் எக்கச்சக்கம் நிற்கிது. யாழ்ப்பாணம் நோக்கி தொண்டமனாதில் எல்லாம் வந்து கணக்கை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி மன்னர்லேயும் வந்து இந்த காட்சிகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. போகிற வழியில் உங்களுக்குமே வந்து நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். ஒரு நாள் கார்னருக்கு ஒரு வெள்ளைக்காரரோட போய்க்கு அவங்க பார்த்துட்டு ஓ பிளமிங்கோஸ் சொன்னாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் வந்து அரிய ஒரு காட்சி. ஆனால் நீங்கள் நார்மலாக பார்த்துட்டு இது என்னடா வெள்ளை கொக்கு போதுன்னு யோசிச்சிருப்பீங்க. இது எல்லாமே வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பறந்து பயணித்து எங்களுடைய நாட்டுக்கு இந்த சீசனுக்காண்டி வந்துட்டு போகிற பறவைகள்.